தற்போதைய செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் உள்ள நடிகர் rajinikanth இன் வீட்டிற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், விவரங்கள்.
நடிகர் rajinikanth வீட்டிற்கு வெடிகுண்டானது மிரட்டலானது வெடி விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இது போன்று இமெயில் மூலம் முக்கிய பிரபலங்களுடைய வீடு அலுவலகங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இன்றைய தினம் சூப்பர் ஸ்டார் rajinikanth உடைய வீட்டிற்கு வெடிகுண்டு வெடிக்கும் என இந்த இமெயில் மூலம் மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்கிறது. உடனே சம்பவ இடத்திற்கு வெடிகுண்டு நிபுணர்கள் சென்று சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். சோதனையில் இதுவரை எந்தவித ஒரு வெடிகுண்டும் கண்டறியப்படவில்லை. இது பொருள் என்ற தகவலும் தற்போதைய காவல்துறை தகவலாக இருக்கிறது. அதே போல இயக்குனர் கே எஸ் ரவிக்குமாருடைய வீடும் அதே பகுதியில் அமைந்திருக்கிறது. அவருடைய வீட்டிற்கும் வெடிகுண்டு வெடிக்கும் என மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து முக்கிய பிரபலங்களுடைய வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கக்கூடிய நிலையில இதுவரை அந்த மிரட்டல் விடுக்கக்கூடிய நபர் இதுவரை கைது செய்யப்படவில்லை என்பதும் ஒரு முக்கியமான தகவலாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே டெல்லியில வெடிகுண்டு வெடித்திருக்கக்கூடிய நிலையில, காரில் குண்டு வெடித்திருக்கக்கூடிய நிலையில, சென்னையில காவல்துறை உஷார்படுத்திருக்கக்கூடிய நிலையில தொடர்ந்து இது போன்ற முக்கிய பிரபலங்களுடைய வீடு, அரசியல் கட்சி தலைவருடைய வீடுகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வருவதும் காவல்துறையால் கருத்தில் கொண்டு தொடர்ந்து இது போன்ற இடங்களுக்கு கூடுதல் கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பை தீவிரப்படுத்தியிருப்பதாக காவல்துறை உயரதிகாரிகள் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல்.